எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நான் ரீசென்ட்டா ஒரு புக்கு படிச்சேன். ஜெயமோகன் எழுதிய சிறுகதை ஒண்ணு. அதுக்கு பேரு வந்து சோற்று கணக்கு அப்படின்னு அந்த சிறுகதைக்கு பேரு. அந்த கதை ரொம்ப ஒரு அறம் சார்ந்த கதையா இருக்கும். என்ன அப்படின்னா, இது வந்து திருவனந்தபுரத்தில நடக்கிற மாரி காட்டியிருப்பாங்க. ஒருத்தர் வந்து ஒரு ஹோட்டல் நடத்துவாரு. அந்த கடைக்கு போறவங்க யாருமே சாப்பிட்ட உடனே பணம் குடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்ல. ஒரு உண்டியல் வச்சிருப்பாரு. எவ்வளோ பணம் வேணாலும் போட்டுக்கலாம். பணம் போடாம கூட வரலாம். ஆனா, அந்த கதை நாயகனான அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா, படிக்கிற காலகட்டத்தில அவர்ட்ட காசு இருக்காது. ஆனாலும் அவரு சில நாள் போய் சாப்பிடுவாரு. சாப்பிட்றப்ப அவருக்கு காசு போடுவாரு. காசு இல்லாத சமயத்துலயும் போய் நெறையா சாப்பிடுவாரு. அவருக்கு நல்ல அசைவ வகை உணவெல்லாம் அந்த கடைக்காரர் வைப்பாரு. ஒரு நாள் கூட காசு போடுறாங்களா இல்லையா? யார் எவ்வளோ போடுறாங்கன்லாம் பார்க்க மாட்டாரு. ஒரு நாளைக்கு இந்த பையனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிரும். கிடைச்சிட்டு இவருக்கு சேவிங்ஸ் பண்ண காசெல்லாம் இருக்கும். அவரு ஒரு ஆயிரக்கணக்கில இருக்கும். அந்த காசெல்லாம் எடுத்துட்டு அந்த கடைக்கு போயிட்டு அந்த உண்டியலுக்குள்ள காச போடுவாரு. போட்டு "உண்டியல் நெறஞ்சிருச்சுங்க" அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ இன்னொரு உண்டியல் மாத்துவாங்க. அந்த உண்டியல்லையும் பணத்த போடுவாரு. <laughs> இதுதான் சோற்று கணக்கு அப்படின்ற மாரி இருக்கும். அந்த கதைகள்ல இன்னும் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாங்க. அந்த மாரி தான். அது ரொம்பவே ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. ஏன்னா, ஒரு மனிதனுக்கு உணவு தேவ. அந்த மனிதன்கிட்ட காசு இல்ல. அப்ப அந்த மனிதனுக்கு உணவு கிடைச்சிருக்கு. அதுக்கு கணக்கு தீர்க்கிற மாரி அவரு அவர் சாப்பிட்ட காச விட பல மடங்கு பல ஆயிரம் ரூபாய கொண்டு போய் அதுல வந்து சேர்த்திருப்பாரு அந்த உண்டியல்ல. இப்படிதான் நமக்கும் வந்து சில உதவி கிடைச்சிருக்கும் சிலர்கிட்ட இருந்து. அது சின்ன உதவியா இருக்கலாம், இல்ல பெரிய உதவியா இருக்கலாம். அது வந்து ஒரு எமோஷனல் மாரல் சப்போர்ட்டா கூட இருக்கலாம். இல்ல நமக்கு ஏதாவது கிடைச்ச ஒரு பண உதவியா இருக்கலாம். இல்ல யாராச்சும் நம்மளுக்கு வேலை வாங்கி குடுத்துருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம். அந்த கிராட்டிட்யூட நம்ம வச்சுக்கிட்டு, ஒண்ணு அவங்களுக்கு ஏதாவது ஒரு வழியில நம்ம திருப்பி செய்யலாம். இல்ல நம்ம திருப்பி செய்ய தேவையில்ல. அவங்களோட நிலைமை ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னா, யார் கஷ்டப்பட்டாலும் சரி, எந்த விதத்தில கஷ்டப்பட்டாலும் சரி, நம்மளால முடிஞ்ச அளவுக்கு, நம்மளால கண்டிப்பா முடியும் அப்படின்னா, கண்டிப்பா நம்ம அவங்களுக்கு உதவி செய்யலாம். ஏன்னா, அறம் அப்படிங்கிறதுல தான் இந்த சமூகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. அதான் உண்ம. இந்த மனிதர்கள் எவ்வளவு மோசமானவர்களாக இருந்தாலும், எவ்வளவு ஏமாத்தினாலும், நம்ம திரும்ப திரும்ப மனுஷங்கள தான் நம்ப வேண்டியிருக்கு. அதான் உண்ம. ஏன்னா நல்ல மனுஷங்களும் இருக்காங்கல்ல. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளால முடிஞ்சத இந்த சொசைட்டிக்கு நம்ம என்ன முடியுமோ அத நம்ம பண்ணணும். ஆமா. அப்படி நம்ம திருப்தி ஆகணும். பிறருக்கு உதவி செய்றதுல, பிறருடைய வாழ்க்கைய மேம்படுத்துறதுல, பிறர்கிட்ட நல்ல வார்த்தைய பேசுறதுல நம்ப இன்பம் காணணும். அப்பனா தான் இந்த சமூகத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தோணும். அது ஒரு நல்ல போதை தானே. அத நீங்களும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு, உங்களால முடியிற காரியங்கள நீங்களும் செய்யுங்க. மீண்டும் ஒரு பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி. வணக்கம்.